வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். நேற்றைய பதிவில் குரல் வளம் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு 2-3 பேர் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய தவறை நீங்கள் சுட்டி காட்டியதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இனிவரும் பதிவுகளை நான் மிகவும் கவனத்தோடு நான் பதிவிடுவேன். நீங்கள் எந்தவித குறைபாடும் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்னை நான் திருத்திக் கொள்ள எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி. இப்போ வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அடுத்தடுத்த கட்டத்தை எளிதாக முடியும் வரை கூறலாம், நினைக்கலாம், ஏற்கலாம். செயல்படுத்த முனைந்தால் முதல் நிலையே முடிவாகும். அஸ்திவாரம் பலமாக இல்லாவிட்டால் என்னாகும்? பில்டிங்கே ஆட்டம் கண்டுவிடும். அதுபோல தான் அஸ்திவாரம் பலமாக இல்லாவிட்டால் பரவலாக அமையாவிட்டாலும் முதல் நிலையில் ஆரம்பித்தால் உடைந்து போகும், அடுத்த தாழ்ந்த நிலைக்கு போகும். அஸ்திவாரம் நல்லா இருந்தால் தான் கட்டடம் நல்லா இருக்கும் உறுதியாக. அஸ்திவாரமே சரியாக இல்லைன்னா கட்டடம் எப்படி தாங்கும்? அதை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்திவாரம் என்பது நம்பிக்கை. நம்பிக்கை குறைபாடு இருந்தால் எதுவுமே நடக்காது என்பதை தான் இப்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. எது வேண்டுமானாலும் செய்யலாம், நல்லது செய்ய முடியாது. முடிந்தால் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. முடிந்தால் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. பிள்ளைகளுக்காக தியாகம் செய்ய விளைவது இயற்கை. பெற்றவங்களுக்கு அது இயற்கையான குணம். பிள்ளைகளுக்காக தனக்குன்னு எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, குழந்தைங்க நலமாக இருந்தால் போதும் என்று தியாகம் செய்வது இயற்கை. வரும்பொழுது செய்தால் மனம் இடம் தராது, மீறி செய்தால் பலன் எதிராக இருக்கும். 15 அல்லது 20 வருடங்களாக தாயார் சேகரம் செய்த நகை, பொன், பணம் பெண் திருமணத்திற்கு முதல் மாதம் திருடு போகும். அது தாயாரின் ஆழ்மனம். ஆழ்மனத்தில் நாம் நினைக்கும் அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்று ஏன் சொல்லப்படுகின்றது?
ஒரு அந்த தாயானவள் நிறைய பொண்ணு பொருள் எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் அவங்க ஆழ் மனதில் இது திருடு போயிடுமோ, இது திருடு போயிடுமோ, பெண்ணின் திருமணத்திற்கு பத்திரமாக இந்த நகையை கொடுக்க வேண்டும் என்று அந்த எண்ணங்களாயின அந்த நகை மீதே திருடு போய் விடுமோ என்ற மனதில் நினைக்க தோன்றியது அவங்களுக்கு. பொன் பொருள் எல்லாம் நிறைய சேரும்போது பயமும் சேர்ந்து வருமோ அவங்களுக்கு. வீட்டில் நம்ம பணம்லாம் வச்சிட்டா கூட நம்மளை அறியாமலே பயம் ஒன்று தொற்றிக்கொள்ளும். திருடர்கள் வந்து விடுவார்கள், திருடு போய்விடும் பொருள் அப்படி என்றுதான் அந்த பெண் நினைக்கிறான். அவளுடைய ஆழ் மனதை நினைத்த அந்த எண்ணங்கள் எப்படி பலிக்கின்றது என்ற சொன்னால், அந்த பெண்ணின் திருமணத்திற்கு முதல் நாள் அவங்க சேர்த்து வைத்த, பெண்ணிற்காக சேர்த்து வைத்த பணம் பொன் பொருள் அனைத்துமே நிஜமாவே திருடு போயிடுது. அதனால தான் எப்பவுமே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். குழந்தைகளை திட்டுவதாக இருந்தால் கூட எப்பவுமே கடும் சொற்களை கொண்டு திட்டாதீங்க. கூடுமான வரைக்கும் குழந்தைகளை அன்பா சொல்லி அரவணைத்து வழி நடத்துவது தான் சிறப்பு. வானத்தில் 6 மணிக்கு மேலே தேவதைகள் வந்து போவாங்க. இது இயற்கை. உலா வருவாங்க. உலகத்தில் மக்கள் எல்லாம் எப்படி வாழ்கின்றார்கள் என்று இது தினமும் நடப்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு ஐதீகம். அந்த சமயத்தில் நம் யாரையாவது சபித்தாலோ யாரையாவது திட்டினாலோ குழந்தைய கூட பார்த்தீங்கன்னா எரும மாடுன்னு சொல்கிற பழக்கம் இங்கே இருக்கு. அறிவு இல்லையான்னு சொல்லுவாங்க. வாயில சொல்லக்கூடாத சில வார்த்தைகளை சொல்லி சத்தம் போடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்போ தேவதை என்ன செய்யும், அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும், உங்கள் சொல் பலிக்கட்டும் என்றது போல அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அவங்க சொல்லிட்டு இப்படி கையை வச்சு லெஃப்ட் ஹேண்டில் குமிச்சு அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க, எப்பவுமே யாரிடமும் அன்பு செலுத்தி எப்பவுமே கடும் சொல் பேசாதே என்று சொல்கிறார்கள். அது குழந்தைகளுக்கும் பொருந்தும். தாய் தந்தை எப்படி இருக்கிறார்களோ பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பார்கள். அதாவது தாய் வந்து தந்தையும் சரி அன்பாக அந்யோன்யமாக அவங்க வாழ்க்கை நடத்துனாங்கன்னா குழந்தைகளுக்கு அந்த அன்புனா என்னன்னு தெரியும், புரிதல் வரும். அவங்களும் தான் தாய் தந்தை போல சண்டை போட மாட்டாங்க, கடும் சொற்கள் எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க, விட்டு கொடுத்த தன்மை வரும், அன்பாக நடந்துப்பாங்க யார்கிட்டையும். அதனால தான் வீட்டில் இருக்கிற தாய் தந்தைகள் பெற்றோர்கள் சரி குழந்தைக்கு முன்னாடி எப்பவுமே சண்டை போடக்கூடாதுங்க. கடுமையான வார்த்தைகள் வீட்டில் எப்பவுமே உபயோகப்படுத்தாதீங்க. தெய்வம் வாழும் வீடு எப்பவுமே சொல்லுவாங்க.
ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த தெய்வம் நிலையாக தங்குவது நம்மோட கையில தான் இருக்குது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானும் அப்படிதான். நம்ம அவங்கள வச்சுட்டு அவங்க பெரியவர்கள், நமக்கு வழிகாட்டியாக இருக்கும் தாய் தந்தை, அவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம கடுஞ்சொல் பேசுறது, அவங்க எதிர்க்க சண்டை போடுறது, அவங்க எதிர்க்க குழந்தையை திட்டுவது, மற்றவர்களை திட்டுவது, மற்றவர்களை பற்றி பேசுவது, பொறாமைப்பட்டு பேசுவது, இந்த எண்ணங்கள் எல்லாமே விட்டுவிட வேண்டும். எப்பவுமே அமைதியாக இருப்பது சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. அம்மன் நிலையின் அடிப்படையை சமர்ப்பணம் செய்வது, பூரண யோகத்தின் ஞான யோக பகுதி சிந்திப்பது, பகவான் ஸ்ரீ அன்னை கழித்த மௌனம் பெறும் பெரிய ஆன்மீக நிலை. ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்கள் மௌனமாக இருப்பதை சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. தெய்வ நம்பிக்கையுடன் ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபடுறவங்க அவங்க கண்களை பார்த்தால் அந்த கண்களில் ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும். அவங்க முகம் பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய முகபாவனையை கொண்டிருப்பார்கள். யோக நிலையில் அவங்க கண்கள் நல்லாவே தெரியும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்களும் அப்படித்தான், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க தோன்றும். பெரும் ஆன்மீக திறன் தரும் ஆன்மீக சக்தியாகும் ஸ்ரீ அன்னை பெற்றார், பகவான் கொடுத்தார். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னைக்கு பெரும் ஆன்மீக திறன் தரும் ஆன்மீக சக்தியை கொடுத்தார். அபிப்பிராயங்களை சமர்ப்பணம் செய்வது. சமர்ப்பணம் மனதில் அபிப்பிராயமாகவும் நெஞ்சில் நோக்கமுள்ளது. இதை செய்தால் சமர்ப்பணம் நெஞ்சின் நிரந்தர நோக்கமாகும். பிரார்த்தனை, சமர்ப்பணம், திருவுரு மாற்றம் ஆகியவை பலித்து ஆன்மீக பலன் தரும் நேரம் அவற்றை செய்ய மறுப்பது. இது சமர்ப்பணத்தை சரணாகதியாக்கி ஜீவனின் நோக்கம் செய்யவும் மறுக்க முடியும் கட்டத்தில் ஸ்ரீ அன்னையின் திருவுள்ளம் நிறைவேறட்டும், என் விருப்பமல்ல என்று கூறுவது. நிறைய விஷயங்கள் குழந்தைக்கு எது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க கொடுக்கறத நம்ம ஏற்றுக்கணும். எந்த ஒரு தெய்வமும் 3 வாய்ப்பு கொடுப்பாங்களாம்.
நமக்கு நல்லதே என்றே வரும் வாய்ப்புகளை நாம் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. நம்ம அந்த மூன்று வாய்ப்பையுமே எப்பவுமே தவற விடக்கூடாது. அன்னைக்கு அந்நிலையின் கருவியாகும். இந்நிலையின் மௌனத்தின் பின்னுள்ள மௌனம் தரும். ஸ்ரீ அன்னை தானாக தருவதை ஏற்கும் மனநிலையை நாடி ஏற்பது. பிரபஞ்சம் சக்தி நிலையாகும். பிரபஞ்சத்துடன் பேசலாம் சொல்லிட்டு நிறைய பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சம்னா அது யாரும் கண்ணில் தெரியாது. ஆனால் முயற்சி செய்தால் நமக்கு அந்த அறிகுறியெல்லாம் தெரியும். பிரபஞ்சம்ன்றது நம்ம கண்ணை மூடி மனதை ஒரு நிலைப்படுத்தி நாம் நினைக்கும் பொழுது நம் மனசில் பேசும், அதாவது ஆழ் மனசிலிருந்து பேசும். அதற்கு நாம் கேட்கும் கேள்விக்கெல்லாம் பிரபஞ்சம் பதில் சொல்லும். இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பிரபஞ்சத்துடன் நாம் எப்பவுமே பேசும் பொழுது கவனமாக நாம் பேச வேண்டும். பிரபஞ்சம்னா அது பிரபஞ்ச சக்தி நிலையாகும். பூரண யோகம் அடுத்தடுத்த கட்டங்களில் பலிப்பது. பிரபஞ்சம் ஜீவனுடைய முழுமையில் பலிப்பதை நிரந்தரமாவது. காலத்தில் பலிப்பதை காலத்தை கடந்து பலிக்க வேண்டுவது. இது சத்திய ஜீவிய சக்தியாகும். ஒருவர் யோகம் அடுத்தவருக்கு பலன் தரும் பிரபஞ்ச நிலை. சாதாரணமாக சொல்லுவாங்க, நல்லவங்களோட நம்ம சேரும் பொழுது, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கும் பொழுது, நல்லவங்களுடன் நல்ல உள்ளங்களுடன் நம்ம பழகும் பொழுது அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கும் வந்து சேரும். கெட்டவர்கள், கெட்ட பார்வையில் நம்ம பார்க்குறவங்க அவங்க கிட்ட எப்பவுமே சவகாசமே வச்சுக்க கூடாது. அவங்களோட நெகட்டிவ் நம்மக்கிட்ட வந்து சேரும். ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் விலகிடுங்க, அவங்க கண்ணிலேயே நீங்கள் படாதீங்க அப்படி என்று சொல்வார்கள். அதாவது துஷ்டரை கண்டால் தூர விலகு என்பது போல தான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க. கெட்டவர்களையும் கெட்ட எண்ணங்களையும் உங்களை அழிக்க முற்படுபவர்களையும் கண்களில் நீங்கள் இருக்காதீங்க, அவங்களோட நட்பை நீங்கள் மேற்கொண்டு தொடரக்கூடாது என்று சொல்கின்றார்கள். ஏன்னா நல்ல சக்திகள் நமக்கு வேணும், நாம் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்றால் நல்லவர்களோடு சேரணும், நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ அன்னையின் வழி நல்ல பண்புகளை வளர்க்க உதவியாக இருக்கும், நல்ல பலனையும் கொடுக்கும். மனிதன் எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது முழுமையாக செய்கிற பழக்கம் இருக்காது. கொஞ்சம் செஞ்சிட்டா இது போதும், அடுத்து அப்புறம் பார்த்துக்கலாம் என்ற நிலை அவங்களுக்கு தோன்றும். மனிதன் தன்னால் முடிந்ததை செய்ய மாட்டான், குறைந்தபட்சம் போதும் என்ற அளவிலேயே செய்வான். அதனால தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இடையில் முயற்சியை கைவிடாதே என்று சொல்கிறாரு. நம் அனுபவத்தில் கண்டதை முடிவு என்று மனம் நினைக்கும், அறிவு அதை கடந்து சாதிக்கும் என தோன்றாது. பிரார்த்தனை பலித்த பின் செய்வதற்கு என்ன உண்டு என்பது பொதுவான கொள்கை. இந்த 10 கட்டங்களின் பிரார்த்தனை பலித்த பிறகே செய்யக்கூடியவை எடுத்து சொல்லும் பொழுது இப்படியெல்லாம் முடியும் என நான் கருதவில்லை என்பார்கள். ஒரு ஸ்ரீ அன்னை அருளால் நமக்கு அபரிமிதமான அருள் கிடைக்கும் போது நம்மளே ஆச்சரியப்படுவோம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, ப்ரொமோஷனே வராதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் ப்ரொமோஷன் வந்தால் அவங்க எவ்வளவு தூரம் சந்தோஷமும் ஆச்சரியமும் படுவாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர்கள் தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். நம்ம அவங்களை ஏற்ற பிறகு பலவித ஆச்சரியம் தரக்கூடிய நிகழ்வுகளை நாம் கண்ணறைய பார்க்கலாம்.